அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சனிக்கிழமை, டைம் வந்து பார்த்திங்கன்னா 11 மணி ஆகுது. எங்கே ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கேன்னா திருவண்ணாமலைக்கு. ஸோ கிலோமீட்டர்ஸ் எவ்வளோ காமிக்குதுன்னா 193. ஆல்மோஸ்ட் வந்து 4 to 5 days ஆகும் ட்ராவல் பண்ணுறதுக்கு. சரி, நம்ம எத்தனை நாளில் ட்ராவல் பண்ணி முடிக்கிறோன்றதை செக் பண்ணிடலாம். இப்போ டைம் வந்து 12:45 மேலே ஆகுது. ஆல்மோஸ்ட் 20 கிலோமீட்டர்ஸ் வந்து கவர் ஆயிடுச்சு. இன்னும் 170 கிலோமீட்டர்ஸ் போக வேண்டியது இருக்குது திருவண்ணாமலைக்கு. டைம் வந்து 5:30 ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் 33 to 35 kilometres வந்து கவர் பண்ணியாச்சு. திருவள்ளூர் போயிட்டு அங்கேருந்து காஞ்சிபுரம் போயிட்டு காஞ்சிபுரத்தில் இருந்தால் திருவண்ணாமலை போகிற மாதிரி. லேண்ட்ஸ்கேப் நல்லா இருக்குல்ல? கரெக்ட். இன்றைய நாள் பயணம் முடிவு அடைந்தது. 43 to 45 kilometres என்னமோ நடந்திருக்கேன். டீசெண்டான ஒரு நம்பர் தான் 43 to 45ன்றது. ஓகே, ஒரு பஸ் ஸ்டாப் கிடச்சிருக்கு, நல்லா இருக்குது பிளேஸுமே, சேஃப்டியான ஒரு பிளேஸு. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோடு இருக்குது. ஸோ சேஃப்டி நமக்கு இங்கே. ஸோ இங்கே படுத்துட்டு மார்னிங் எழுந்துக்கிறோம். Okay, good night, have nice day.